இந்த ஆண்டுல யாரெல்லாம் சொத்து வாங்கக்கூடிய ராசிகள்னா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
இந்த வருஷம் யாரெல்லாம் நல்லா சொத்து வாங்குவாங்க அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்காங்க. இந்த சொத்து வாங்குறது ரெண்டு தன்மை இருக்குது. ஒன்று வாங்கணும், வாங்கினது நிலைக்கணும். அந்த மாதிரி தன்மைகளை பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஒரு அற்புதமான ராசிகளை நம்ம சொல்லப்போனால் முதல்ல வரக்கூடியது கடகம். அப்போ நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் ஒரு சுபத்தன்மையை நீங்கள் கொண்டு வரணுங்கிறத மைண்டில் செட்டப் பண்ணிக்கிட்டு ஒரு ஆர்னமெண்ட் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் எதாவது பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி. இது வரைக்கும் இந்த அதிசாரமாய் குரு போனதுனால ஏற்பட்ட விளைவுகள் வந்து திரும்ப நீங்கள் மீண்டு வந்து அந்த சொத்துக்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையை வந்து குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் குருவோட ஏழாம் பார்வை வந்து ரொம்ப விசேஷமான பார்வை. எந்த கிரகத்துக்குமே ஏழாம் பார்வை அற்புத நற்பலன்களை தரும். ஆனால் குருவோட ஏழாம் பார்வை வந்து ரொம்ப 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 விசேஷமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த காலகட்டத்தையும் நீங்கள் அதுக்கு உண்டான அந்த சொத்துக்களை வாங்குறதுல கொஞ்சம் தீவிரத்தை காட்டினீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு அற்புதமான ஒரு ராசி. அதுக்கு அடுத்தது வந்து கும்பராசி. பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதை யார் விலைக்கு வாங்குறதுங்கிற ஒரு சப்ஜெக்ட் வரும். அப்போ வா யார் விலைக்கு வாங்குறதுன்னு நினைக்கும்போது அதை நீங்களே வாங்குங்க. நிச்சயமாக அது உங்கள் பாக்கியத்தில் கண்டிப்பாக அது உங்களுக்கு அமையும்.